இல்ல புரியல.
தெரியல உனக்கு? தெரியலையே. சத்தியமா தெரியலையா?
ஐயோ சத்தியமா தெரியலையே.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
புரூஸ், அன்னைக்கு உனக்கா ரவுடியை துரத்திட்டு போன என் முதலாளி என்ன நான் கவலைப்பட்டியாமா? 2 மாசம் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு இன்னைக்கு தாமா வந்திருக்காரு. பியூ பாயிண்ட்ல இருக்காரு. அந்த கொடுமை நீனே போய் பாருமா.
என்ன ரெண்டு கையும் காணோம்?
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
சாதி ரீதியிலான இப்போ தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய சிக்கல்கள், சாதி ரீதியிலான சம்பவம் அதிகமாக நடந்துகிட்டும் இருக்குது. அது வந்து வேங்க வேலா இருக்கட்டும், தீவட்டிப்பட்டியா இருக்கட்டும், மேல்பாதியா இருக்கட்டும், நீங்க சொன்ன சம்பவங்களா இருக்கட்டுமே, இது எப்படி பாக்குறீங்க ஆக்சுவலி?
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போய்.
திராவிட மாடல் என்பது ஒரு சமூக நீதி ஆட்சி.
போட்டிருக்காருயா.
இது இந்தியா முழுக்க விரிவடைய வேண்டும், இந்தியாவை காக்க stalin அப்படின்னு சொல்லி ஐயா stalin அவர்கள் சொல்றாங்க.
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க. அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
உண்மையிலேயே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை இந்த உளவுத்துறையும் காவல்துறையும் தலைமைச் செயலாளர்களும் ஐயா stalin போய் சொல்றாங்களா இல்ல சொல்லலையான்னு தெரியல.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பேர் அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
எங்க ஒரு காவலர் பேருந்துல பயணிக்கிறாரு, அவர் பயணிச்சுட்டு எடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அந்த அந்த பேருந்து நடத்துனர் அதை காணொலியை எடுத்து பதிவு செய்கிறாரு. மறுநாள் காலையில் தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய போக்குவரத்துல மறித்து காவலர்கள் இங்கே லைட் எரியலை, நீ வந்து சத்தமாக எழுப்பிட்ட, இங்கே வந்து படி இல்லை, சீட்டு பெல்ட் போடலை, உன் சீட்டு சரியில்லை, சட்டை சரியில்லை, உனக்கு பட்டை போடலை, கொட்டை சரியில்லைன்னு சொல்லி 1000 காரணங்களை சொல்லி மறிக்கிறாங்க.
சீட் பெல்ட் போடல, சட்டை சரியா இல்லை.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்போதான் எந்திரிச்சு வந்தேன்.
அப்போ ஒரு காவலர் நீங்க பயணிச்சுட்டு எடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த காவலருடைய காணொலி பரவியதுனால காவல்துறைக்கு அசிங்கம் ஏற்பட்டதாக சொல்லி நீங்க ஒட்டுமொத்தமான பேருந்தையும் மறிக்கிறீங்கன்னா போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் சண்டை, ரெண்டுமே அரசனுடைய கட்டுப்பாடு துறை. உண்மையிலே இது அரசனுடைய ஆட்சியா இல்ல ஆளுநர் ஆட்சியா? தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையா?
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
உண்மையிலே பார்த்தா அந்த காவலருக்கு பயணிக்கிறதுக்கு உரிமை இருக்கிறது. ஏன்னா அரசாங்கமே ஒரு ஆணை போட்டிருக்கிறது. 2021ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா stalin அவர்களே சொல்றாங்க, காவலர் தொடங்கி ஆய்வாளர் வரைக்கும் அவங்க 40 அவங்க ஊருக்குள்ள பயணிச்சுக்கலாம், அடையாள அட்டை இருந்து அவங்க பணியில இருந்தா தமிழ்நாடு முழுக்க எங்க வேணாலும் பயணிக்கலாம் என்று அவரே சட்டசபையில் பேசியிருக்காரு.
ஓகே,
பேசியது ஆதாரப்பூர்வமாக இருக்கிறது, அரசாணையும் இருக்கிறது.
என்னடா சொல்ற?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்படிப்பட்ட பிரச்சனை கூட தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியல. தன்னுக்கு கீழே கூட ரெண்டு துறைகள் சண்டை போட்டு இருக்கா. உண்மையிலே காவலர்களுக்கு என்ன பிரச்சனை, போக்குவரத்து துறைக்கு என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன பிரச்சனை, எதுவுமே தெரியல.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
இங்க தலைமை இல்லையே, தலைவன் இல்லை. உண்மையிலே stalin வந்து ஒரு பொலிட்டீஷியன், மாட்டுக்கிறதே கிடையாது. அவருக்கு ஒரு அனுபவம் இருக்கு. udhayanidhi stalin வந்து அவர் வந்து தட்டி தருமாறி வராரு,
டெபுட்டி சிஎம் ஆக போறாரு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
stalin இருக்கக்கூடிய கருணாநிதியோட தகுதி வந்து stalin உக்கு 10% இல்லை, stalin இருக்க தகுதியில 1% கூட udhayanidhi stalin அப்படி குறைஞ்சிட்டே வருது. அந்த இது வந்து
இதுதான் புரியாத புதிராக இருக்கு.
இந்தியாவிலே அதிகமான சாதிய தீண்டாமை சம்பவம் நடைபெற்றது வந்து தமிழ்நாட்டில் தான் அப்படிங்கிற ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுவும் இந்த கடந்த 2 ஆண்டுகளில்.
ஆடா மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா. பேப்பாயல பேப்பாயல ஈத்திர பயல பேப்பாயல ஈத்திர பயல பேப்பாயல.
சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு சொல்லி ஒன்று இருக்கு.
ஆமா,
நல்ல தயிர் சாதமும் வெங்காய போண்டாவும் தின்னுக்கிட்டு நல்லா கொழுத்து போன பன்னிகள் மாதிரி அந்த சமூக நீதி கண்காணிப்பு உள்ள யாரும் இருக்காங்கன்னு தெரியல. எனக்கு யாரும் தெரியல, தலைவர்கள் யாரும் தெரியல, யாரை போட்டாங்கன்னு தெரியல.
சுபவீ தான் ஆக்சுவலி ஹெட்.
ஐயா இருக்காங்களா?
என்னுடைய மன வேதனையை ஓரளவிற்கு மேல் என்னால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன, இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு.
ஒரு சாதாரண udhayanidhi stalin ஐ திட்டினா கைது பண்றாங்க. stalin ஐ வந்து தத்தின்னு சொன்னா உடனடியாக தூக்குறாங்க. ஒரு மீன் போட்டா தர்மபுரியில் போய் தம்பி காளிங்கிற பையனை வந்து பாம்பு போட்ட மாதிரி தூக்கிட்டு வராங்க. பிரதீப்னு சொல்லி ஒரு தம்பி பாய்ஸ் ஆஃப் சவுக்குல அட்மின் இருந்தா அவனெல்லாம் கைது பண்ணி 30 நாள் உள்ள போட்டாங்க. இப்படி டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா? நீ நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
பேசுறதுக்கும் எழுதுவதற்கும் வழக்கு போடுறவங்க சாதிய ரீதியான செயல்பாடுகளை ஈடுபடுறவங்களை குண்டாசில் உள்ள போனா 22 நாள்ல ஒருத்தன் வெளியே வந்திருக்காங்க. சாதி கொலை பண்ணிட்டு 22 நாள் குண்டா சட்டம் போட்டு குண்டாச போர்டில் உடச்சிட்டு வெளியே வர்றான். எப்படி நடக்குது தமிழ்நாட்டில்? அப்ப ஏன் குண்ட சட்டம் போடுற?
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய இழிவு. என்னங்க சமூக நீதி ஆட்சி கேவலம். Thevar block, Nadar block, SC block, சாதி ரீதியா பிளாக் பாளையங்கோட்டை ஜெயில.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
3 பிளாக் இருக்கு. தேவர்னா தேவர் தான் அங்க டியூட்டி பார்க்கணும், தேவர் தான் ஏட்டு, தேவர் தான் போலீஸ், தேவர் தான் சீஃப் வார்டர்.
என்ன சொல்றீங்க?
நாடார் பிளாக், நாடார் பிளாக்ல நாடார் சிறைவாசியா, நாடார் தான் காவலர், நாடார் தான் சீஃப் வார்டர், நாடார் தான் ஏட்டு. எஸ்சி பிளாக்னா பள்ளர் பறையர், அங்க தேவேந்திரர் பறையர், அங்க வந்து தேவேந்திரர் பறையர் தான் வந்து இதா இருக்க முடியும், சீஃப் வார்டரா இருக்க முடியும், வேற யாரும் போக முடியாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
யார் நல்லாட்சி கொடுத்தாலும் அது காமராஜர் ஆட்சிதான் என்று கூறியுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் EVKS Elangovan, முதலமைச்சர் mk stalin ஆட்சி காமராஜர் ஆட்சியாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.
stalin ஐ பொறுத்தவரையில் அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் நான் stalin உடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
காமராஜோட ஆத்மாவே காரி துப்புற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நான் stalin உடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
அடங்கொம்மால, நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
நான் stalin உடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. ஒருவேளை தப்பி தவறி பரதேசி சீமானை போன்றவர்கள் வந்து உட்கார்ந்து விட்டால்,
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இன்னொரு பைத்தியம் இருக்கின்றதே annamalai என்று, அது போன்ற பைத்தியங்கள் வந்து அமர்ந்து விட்டார்.
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும் லவடைக்க பால்.
இன்றைக்கு பெண்களுக்கு எவ்வளவு வசதிகளை நாம் செய்திருக்கின்றோம். நாம் என்றால் முதலமைச்சர் stalin அவர்கள் எவ்வளவு செய்திருக்கின்றார்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
பேருந்துகளில் இலவசம்.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? பஸ்ல போறீங்க.
நாங்களும் வந்து சூரியன் தான். எங்க தாத்தா காலத்துலேருந்து எல்லாமே சூரியன் தான், புரியுதுங்களா? இப்போ வந்து எப்படின்னா சொல்கிறதுனே தெரியல எங்களுக்கு. இந்த ஒரு இதுவால் எல்லாரும் வந்து அவ்வளோ ஒரு கேவலப்படுத்துகிறானுங்க எல்லாருமே. டிரைவர், கண்ட்ராக்டர் எல்லாருமே ஓசி ஓசி ஓசி. இவங்களாம் நாங்கள் கேட்கவே இல்லை. இந்த ஃப்ரீன்றதை நாங்கள் ஒன்றும் கேட்கவே இல்லை.
நான் stalin உடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
மாதத்திற்கு 1000, கல்லூரியிலே படிக்கின்ற பெண்களுக்கு 1000, 6000 என்று வரிசையாக.
10 ரூபா.
2 நாட்களாக மதுரையில் மழை பெய்து வரும் நிலையில் நவீன அறிவியல் தொழில்நுட்ப அம்சங்களுடன் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்குள் மழை நீர் புகுந்தது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
சுந்தரா டிராவல்ஸ் திரைப்பட பாணியில் எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு புகையை கக்கியபடி காஞ்சிபுரம் சாலையில் அரசு பேருந்து ஒன்று சென்றதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாயினர்.
கொஞ்சம் அப்ப எப்படி போலாம் ரைட். பெரியோர்களே, தாய்மார்களே, சின்னஞ்சிறு பொடிசுகளே, இங்கே பல வியாதிகளை பரப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நாசக்கார கொசுக்களை எல்லாம் என் எதிரிகளான எதிர்கட்சிக்காரர்கள் ஏவிவிட்ட ஏவுகணை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னடா பொத்து பொத்து விழுகிறாங்க? டேய் இந்தாடா, கொசு மருந்து தானே கலந்தீங்க, வேற எதுவும் கலந்தீங்களா?
அண்ணே, வெறும் கொசு மருந்து அடிச்சா இப்போ உள்ள கொசு எல்லாம் சாகுறது இல்ல.
அதுக்கு என்ன பண்ண?
அதான் ஒரு 10 லிட்டர் பால் டாயில் வாங்கி கொசு மருந்து கூட கலந்து விட்டேன்.
தலைவர் பேரை சொல்லி stalin பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க. stalin பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.